அன்பார்ந்த மீன ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் வைகாசி மாதம் ராசி பலன்கள். இம்மாதம் உங்களுக்கு பெற்றோர் அனுகூலம், குடும்ப மகிழ்ச்சி, பணப்புழக்கம், தைரியம், வீரியம், பராக்கிரமம், குடும்ப நற்பெயர், தடுமாற்றமில்லாமல் நிதானமாக பேசக்கூடிய தன்மைகள், நிம்மதி போன்ற அனுகூலமான பலன்கள் ஏற்படும். இனி எச்சரிக்கை என்று சொல்லும் அளவிற்கு பலன்களை பார்ப்போம். சந்திராஷ்டமம் நாள் 20/5/2024 வைகாசி 7 திங்கட்கிழமை மாலை 5:15 முதல் வைகாசி 9 இரவு விடியல் வைகாசி 10 புதன்கிழமை இரவு விடியல் வியாழன் 23/5/2024 அதிகாலை 3:23 முடிய சந்திராஷ்டமம் உள்ளதால் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் தாங்கள் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ளுதல் அவசியமாக உள்ளது. வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இம்மாதம் உங்களது ராசிக்கு யோகாதிபதிகள் நன்னிலையில் சஞ்சாரம் செய்து அனுகூலமான பலன்களை அளிக்க உள்ளார்கள். தன பாக்கியாதிபதி மாதம் நடுப்பகுதி வரை ராசியில் சஞ்சாரம் செய்து பொருளாதார வரவுகளையும் தகப்பனாரது அனுகூலத்தையும் குடும்ப மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பணப்புழக்கத்தையும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். மாத பிற்பகுதியில் அவர் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து பொருளாதார மேன்மைகளையும் குடும்ப மகிழ்ச்சியினையும் குடும்பத்தினர் ஆதரவினையும் பணப்புழக்கத்தினையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். மிகவும் அனுகூலமான பலன்களை இம்மாதம் சிறப்பாக தருகின்றார். ராசியாதிபதி மூன்றாம் இடத்தில் ஆறுக்குரிய சத்ரு ரோகம் கடன் வழக்கு ஸ்தானாதிபதியுடன் சஞ்சாரம் செய்து சுப பலன்களை அளிக்க இயலாத நிலையில் உள்ளார். ராசியாதிபதி தோஷம் பெறாமல் மூன்றாம் இடபலம் பெற்று சஞ்சாரம் செய்வது ஒரு வகையில் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் இடங்களில் லட்சுமி நாராயண யோகம் அமையப்பெற்று பொருளாதார வகையில் மேன்மையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அமைதியான ஒரு நிலையினையும் மன திருப்தி மற்றும் மன அமைதியினையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள். ராசியின் இன்னொரு யோகாதிபதி சந்திர பகவான் பல்வேறு யோக பலன்களை அவ்வப்போது பெற்று குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், பௌர்ணமி யோகம், அமாவாசை யோகம், சந்திரமங்கல யோகம், துர்காலட்சுமி யோகம் உள்ளிட்ட பலவித யோகங்கள் பெற்று மாதம் முழுமையும் அவ்வப்போது எதிர்பாராத வகையில் பல்வேறு சுப பலன்கள், பொருளாதார விருத்தி, தொழிலில் மேன்மை, புத்திர மகிழ்ச்சி, புத்திரர்களால் சிறப்பான அனுகூலமான பலன்களை அடைதல், புத்திரர்கள் மிகவும் மேன்மையான பலன்களை அடைதல் போன்ற நல்ல பலன்களை அவ்வப்போது சந்திர பகவானின் சஞ்சாரம் அளிக்கும். மீன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தைரியம், திடத்தன்மை மேலோங்கிய நிலையில் இம்மாதம் இருக்கும். எனினும் மனத்தில் சில சில குழப்பங்களும் முடிவெடுக்க இயலாத சில தன்மைகளும் சத்துருக்களால் தொந்தரவும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே எதிலும் எப்போதும் நிதானம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குடும்பத்தினர் ஆதரவும் இருக்கும். தைரிய குறைவு, இனம் புரியாத பயம் போன்றவை இருக்கும். தாயார் தகப்பனார் ஆதரவு சிறப்பாக இருக்கும். புத்திரர்கள் நல்ல மேன்மை பெறுவர். புத்திரர்களால் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணைவரது அனுகூலம் மத்தியமமான பலன்களை ஏற்படுத்துகிறது. தொழில் வேலை வகையில் அனுகூலமான பலன்கள் சற்று குறைவு. தொழில் வகையில் லாபங்கள் மேன்மைகள் சிறப்பாக இருக்கும். ஆயினும் ஒருவித நிம்மதியற்ற நிலை, மன சஞ்சலம் நீடித்திருக்கும். இம்மாதம் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமை தோறும் அருகிலுள்ள சிவாலயம் அல்லது முருகப்பெருமான் ஆலயம் சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருதல் மிகவும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.